Anali Tamil நேயர்களுக்கு வணக்கம். யாரை கேட்டாலும் ஆங்கில புத்தாண்டு என்னைக்கு அப்படின்னா ஜனவரி ஒன்றுன்றதை அழகாக சொல்லுவாங்க. இதே தமிழர்களோட புத்தாண்டு என்னைக்குன்னு கேட்டிங்கன்னா சித்திரையா தையா அப்படின்ற குழப்பம் இன்னைய வரைக்கும் குழப்பமாகவே இருக்குது. இதை பற்றின சிறிய விளக்கம் அளிக்க நம்ம கூட இன்னைக்கு paari saalan அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. வாங்க அவர்கிட்ட கேட்போம்.
அது தமிழர்கள் மத்தியில் குழப்பம்லாம் இல்லைங்க. பல தமிழ் குடும்பங்களில் எது புத்தாண்டு, எந்த முறைமையை அவங்க முன்னோர்கள் கடைபிடித்தார்களோ அதை தான் கொண்டாடி கொண்டு இருக்கிறார்கள். நம்ம ஆட்சி செய்த திராவிட அரசுகள் வந்து பண்ண குழப்பங்கள் தான். ஒரு சில கட்சிகள் வந்து சித்திரை தமிழ் புத்தாண்டு அப்படின்னு சொல்லி அதையும் என்ன காரணத்திற்காகனா அது இந்து மதத்தோட சம்மந்தப்படுத்தி பேச தொடங்கிட்டாங்க. இன்னொரு சிலர் வந்து நாம் நம்மளுடைய வந்து சித்திரை கிடையாது, தை தான் தமிழருடைய புத்தாண்டு அப்படின்னு சொல்லி ஒரு தரப்பு. இதில் தமிழ் தேசிய தரப்பில் ஒரு சிலர் என்ன பண்ணிட்டாங்கன்னா, நமக்கு இந்த எதுக்குங்க இந்த குழப்பம், இதெல்லாம் வேண்டாங்க, தூக்கி ஓர வச்சுட்டு வள்ளுவர் ஆண்டுன்னு சொல்லி ஒன்று கொண்டு வந்துருவோங்க, யாரோடையுமே நமக்கு சம்மந்தம் இல்லாமல் ஒன்று வச்சுக்கோங்கன்னு சொல்லி அப்படி ஒரு குழப்பமும் நடந்துச்சு. அதே மாதிரி மூணு குழப்பங்கள் நம்ம தமிழ் சமூகத்துக்குள்ள அரசியல் பேசுபவர்களால் உருவாக்கப்பட்டுச்சு. இப்போ இங்கே என்ன நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ஒரு புத்தாண்டுங்கிறத அணுகிற முறையே வந்து இன்னைக்கு தமிழர்கள் தவறாக புரிஞ்சுக்கிறோம். இப்போ புத்தாண்டு அப்படிங்கும் பொழுது எல்லாரும் என்ன நினைக்கிறோம், நம்மளுடைய கேலண்டர் அப்படிங்கிற அடிப்படையில் தான் அந்த ஒரு, இப்போ நீங்கள் ஆங்கில புத்தாண்டு சொல்கிறோம், இப்போ இதில் யாருக்குமே எந்த பிரச்சனையும் கிடையாது இதில். ஏன்னா நம்ம எல்லா உலகம் முழுக்க ஒரு முறைமை, அந்த முறைமையை நம்ம க பார்த்துக்கிறோம் அப்படின்னு. அப்போ அது என்ன கேலண்டர்னா கிரெகேரியன் கேலண்டருங்கிற அந்த முறைமையில தான் ஜனவரியை வந்து புத்தாண்டாக கொண்டாங்க. அதுக்கு முன்னாடியே ஏப்ரல் ஒன்று வந்து புத்தாண்டாக இருக்கக்கூடிய கேலண்டரும் பழைய காலத்தில் அங்கே பயன்படுத்திக்கிட்டு இருந்தாங்க. அந்த கேலண்டருக்கு மாற்றாகத்தான் அப்புறம் ஜனவரியை புத்தாண்டாக கொண்டு வர கேலண்டர் பிற்காலத்தில் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்க. அதை எதிர்த்து தான் பிரச்சனை கிளர்ச்சிகள் வந்தப்ப நேரத்தான் ஏப்ரல் ஒன்று புத்தாண்டாக கொண்டாடி கொண்டிருந்தவர்களை இழிவுபடுத்துவதற்காகத்தான் ஏப்ரல் ஒன்று முட்டாளர்கள் முட்டாள்களுடைய தினம்னு சொல்லி அறிவிக்கப்பட்டது. ஏப்ரல் ஒன்று அன்னைக்கு புத்தாண்டு கொண்டாடினா அவெல்லாம் முட்டாளு, அப்போ ஏப்ரல் ஒன்றுனா April fool day, fools day அப்படின்னு சொல்லி அதை வந்து கொச்சைப்படுத்தி அந்த ஏப்ரல் ஒன்று புத்தாண்டாக கொண்டாடக்கூடாதுங்கிற நோக்கத்திற்காக மாற்றி அமைக்கப்பட்டது. இதெல்லாம் வரலாறு. அப்போ இன்னைக்கு வந்து அதெல்லாம் ம மறந்துட்டோம். ஏன்னா வெள்ளையர்கள் என்ன கொண்டாடினாங்களோ அதை நம்ம அப்படியே பின்பற்றிட்டு போயிட்டு இருக்கோம். உலகம் முழுக்க ஜ ஜனவரி ஒன்று நமக்கு வந்து ஒரு புத்தாண்டு அப்படிங்கிற மாதிரி வந்துருச்சு. இப்போ தமிழர்களுடைய முறைமை அப்படின்னு ஒன்று இருக்குது. இப்போ தமிழர்களுடைய முறைமையில் நமக்கு மாத கணக்குகள் இருக்குது. அந்த மாதத்தில் முதல் மாதம் என்பது சித்திரை தான். சித்திரை தான் நமக்கு முதல் மாதமாக வருகிறது. இந்த முதல் மாத வரிசைங்கிறது நிறைய தமிழ் புலவர்கள் வரிசைப்படுத்தி சொல்லும்போது சித்திரையை தான் முதல் மாதமாக கொண்டாடுறாங்க. அப்போ நீங்கள் வருடக்கணக்குன்னு நீங்கள் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா முதல் மாத சித்திரையில் முதல் நாள் தான் வருட தொடக்கம்ங்கிறது ஒரு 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 எல்லாருக்குமே தெரியும். இப்போ நீங்கள் ஜனவரி மாதம் தான் மொதல் ஜனவரி மாதம் தான் மொதல் மாதமாக இங்கே இருக்குது அப்படின்னா ஜனவரி ஃபஸ்ட்டு தான் புத்தாண்டாக இருக்கணும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அதே போல் சித்திரை தான் தமிழர்களை பொறுத்த வரைக்கும் முதல் மாதம். அப்போ முதல் மாதத்துடைய முதல் நாள் தான் நமக்கான ஒரு புத்தாண்டுங்கிறது லாஜிக்கலி விஷயம். ஆனால் இதை இவங்க எப்படி இந்த திராவிட இயக்கத்தவர்கள் மாற்றினாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இல்லைங்க, இந்த சித்திரை இந்த இந்த மாதங்களே வந்து நம்மளோடது கிடையாதுங்க. ஃபர்ஸ்ட் இந்த மாதமே நம்மளோடது இல்லைன்னாங்க. எதனாலங்க சொல்றேங்கன்னா, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சான்ஸ்கிரிட்ல இந்த அறுபது ஆண்டு சுழற்சின்னு ஒன்று இருக்குங்க. இந்த அறுபது ஆண்டு சுழற்சி சான்ஸ்கிரிட்டான். அந்த இப்போ இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மணி நேரத்திற்கு அறுபது நொடிகள் வினாடிகள் நம்ம சொல்கிறோம்ல, இதெல்லாம் சமஸ்கிருதம். இதுக்கும் தமிழர்களுக்கும் என்ன, நமக்கெல்லாம் நேரம் இருந்துச்சா? நம்மளாம் நேரங்காலம் எதுவுமே நம்ம பார்க்கல, நமக்கு அந்த கால கணிப்பு இதெல்லாம் எதுவுமே நமக்கு தெரியாது. இப்படி ஒரு பொய். அறுபது ஆண்டு சுழற்சிங்கிறது ஒரு கணித கணக்கே ஒழிய அதற்கும் ஒரு மொழிக்கும் ஒரு சமூகத்திற்கும்லாம் தொடர்பு கிடையாது. அது ஒரு கணித கணக்கு. நீங்கள் எப்படி வந்து ஒரு மணி நேரத்தை நீங்கள் வந்து வினாடிகளாக நொடிகளாக செகண்டுகளெல்லாம் பிரித்து பிரித்து வச்சிருக்கீங்களா, அது எல்லாமே அறுபது அறுபது அறுபதுன்னு வருதுல, அதே போல் ஒரு அறுபது தான் ஆண்டு கணக்குலையும் வச்சிருக்காங்க. அப்போ இந்த அறுபது ஆண்டு கால சுழற்சியை வந்து எடுத்துக்கிட்டு இவங்க என்ன பண்றாங்க, அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒவ்வொரு ஆண்டுக்கும் ஒவ்வொரு வருட பேர் இருக்குங்க. இந்த வருட பேர்லாம் நீங்கள் பாருங்க, சமஸ்கிருதத்துல தான் இருக்கு. அதனால இதெல்லாம் என்னன்னா இதெல்லாம் வந்து சமஸ்கிருத ஆண்டுகள். அப்ப இந்த முறைமையில தான் நமக்கு வந்து சித்திரையை வந்து முதல் நாளை வந்து புத்தாண்டுன்னு சொல்றாங்க. அப்ப இது நமக்கு கிடையாதுங்க. சரி, எதுங்க நமக்கு அப்ப புத்தாண்டு அப்படின்னா தை முதல் நாள் தாங்க புத்தாண்டு அப்படின்னு சொல்லி அதுக்கு சில ஆதாரங்களையும் சமர்ப்பிக்கிறாங்க. அதாவது வெறும் வாய் வழியில சொல்லலை, சில ஆதாரங்கள். அப்ப இங்க பிரச்சனை என்னன்னா, இரண்டு தரப்பு ஆதாரமுமே நீங்க எடுத்து ஆய்வு செஞ்சு பார்க்கணும். அதுல ஒரு தரப்புல சங்க இலக்கியங்கள்லயே நமக்கு சித்திரை தான் தமிழர் புத்தாண்டுங்கிறதுக்கு ஆதாரம் கிடைக்குது. ஒரு சில பழக்க வழக்கங்கள்ல தை வந்து புத்தாண்டுங்கிறதுக்கு ஆதாரம் கிடைக்குது. அந்த மொழியியல் சான்றுகள் நமக்கு மொழி ரீதியான கூறுகள்ல கிடைக்கக்கூடிய ஆதாரங்கள் எல்லாம் சித்திரையை நோக்கி இருக்கு. ஆனா சில பண்பாட்டு விழுமியங்கள் இருக்குல்ல, அதுல சில தையை நோக்கி இருக்கு. அப்ப என்னங்க அப்படின்னா, இப்பதான் தமிழர்கள் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். ஆதிகால தமிழர்களுக்கு தையும் ஒரு புத்தாண்டு. ஆதி காலத்துல தமிழர்கள் தை. ஆனா அந்த காலகட்டத்தில் தமிழர்கள் பின்பற்றிய நாட்காட்டி என்பது நிலவு நாட்காட்டி, சூரிய நாட்காட்டி அல்ல, நிலவு நாட்காட்டி. நிலவு நாட்காட்டில தை மாதம் புத்தாண்டாக இருந்திருக்கிறது. அதுல சூரிய கணக்கே வராது. எப்படி இன்னைக்கு வந்து இஸ்லாமிய பெரும் மக்கள் வந்து தங்களது ரம்ஜானை வந்து தீர்மானிப்பதற்கு நிலவு மட்டும்தான் கணக்கு வைப்பாங்க. அதனால ரம்ஜான் வந்து ஒரு குறிப்பிட்ட நாள் அப்படிங்கிறது கிடையாது. அவங்க அறிவிப்பாங்க, ரம்ஜான் வந்து இந்த நாளுக்கு வருது அப்படின்னு ஒவ்வொரு விழாவையும் அவங்க அறிவிப்பாங்க. அங்க அறிவிச்சாதான் நமக்கு அது அடுத்த நாள் ரம்ஜானா இல்லையான்னு தெரியும். அது மாறிக்கிட்டே இருக்கும், தள்ளி வந்துக்கிட்டே இருக்கும், மாறிக்கிட்டே இருக்கும். ஏன்னா நிலவை மட்டும் வைக்கும் பொழுது கான்ஸ்டன்ட்டாக ஒரு டே வந்து உங்களால் சொல்ல முடியாது. அது நிலவோடைய அந்த மூன்றாம் பிறை இதெல்லாத்தையும் பார்த்து, இந்த மூன்றாம் பிறை பார்க்கிற மரபு கிரபு இதெல்லாமே நம்மகிட்டையும் இருக்கு, தமிழர்கள்ட்டையும். அப்போ அதுக்கு காரணம் என்னன்னா, ஆதிகால தமிழர்கள் நிலவு நாட்காட்டியை பயன்படுத்தினார்கள். பாண்டியர்களுடைய ஆரம்ப காலகட்டத்தில எல்லாம் நிலவு நாட்காட்டியை அவங்க பயன்படுத்தினாங்க பாண்டியர்கள். ஏன்னா நிலவு நாட்காட்டிங்கிறது வேட்டை சமூகத்திற்கும் இடையே, அதாவது விவசாய சமூகம் அல்லாத மற்ற சமூகங்களுக்கு அது பயன் தரும். ஏன்னா முப்பது நாள் சுழற்சி, முப்பது நாள் நிலவு வச்சு கணக்கு எடுத்துருவாங்க. ஒரு அமாவாசையிலேருந்து ஒரு பௌர்ணமி வரைக்கும் இருக்கக்கூடிய நாளை வந்து அவங்க ஒரு மாதம்பாங்க. அந்த மாதம் இது எல்லாமே நிலவை மையப்படுத்தியது தான். நாள் வந்து சூரியனை மையப்படுத்தியிருக்கோம்.
இப்போ இவங்க தொடர்ச்சியாக அது போய்கிட்டே இருக்கு. இதில் பெரிய அளவுக்கு இல்லை. என்னைக்கு இது உழவு சமூகமாக மாறுதவங்க விவசாயத்தை செய்ய ஆரம்பிக்கிறாங்களோ அன்னைக்கு தான் அவங்களுக்கு உங்களுக்கு காலங்களை தீர்மானிக்க வேண்டிய தேவை வந்தது. இது பனிக்காலமா, இது மழைக்காலமா, எந்த காலகட்டத்தில் விதைக்கணும், எந்த காலகட்டத்தில் அறுவடை செய்யணும், இதை தீர்மானிக்கணும் அப்படின்னா இவங்களுக்கு நிலவு நாட்காட்டி பத்தலை. அப்போ நிலவு நாட்காட்டியிலிருந்து அடுத்த ஒரு நாட்காட்டியை தமிழர்களே வடிவமைக்கிறார்கள். அதுதான் சூரிய நாட்காட்டி. சூரியன் வச்சு தான் நாள்களை க கணிப்பாங்க. ஆனால் ஒரு நாள் ஒன் ஒன் டேங்கிறது சூரியன் உதிக்கிறது மறையிறது அதோட முடிஞ்சிடும். ஆனால் சூரியனை வச்சு வருடத்தை கணக்கிட ஆரம்பிக்கிறது தான் அடுத்த கட்ட சூரிய நாட்காட்டி. இந்த சூரிய நாட்காட்டியில தான் உங்களுக்கு கால சீதோஷண நிலைகள், பருவ காற்றுகள் இவற்றெல்லாம் கணிக்க முடியும். சூரியன் இல்லாமல் உங்களால் கணிக்க முடியாது. அப்போ சூரியனை எடுத்துக்கிட்டு கணிக்கும் போது அதை எப்படி பயன்படுத்துறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு ஒரு ரெஃபரன்ஸ் பாயிண்ட்னு ஒன்று வேணும்ல. அதாவது சூரியன் ஒவ்வொரு நாளும் உதிக்குது, ஒவ்வொரு நாளும் ம மறையுது. இதை வச்சுக்கிட்டு எப்படி ரெஃபரன்ஸ் பண்ண முடியும்? ஒரு நாளை வேணால் சொல்லலாம் உதிக்கிறதுலேருந்து. அதில் அவங்க பார்த்துக்கிட்டே வராங்க. அப்போ அவங்களுக்கு என்ன தோணுதுன்னா, சூரியன் ஒவ்வொரு நாளும் பார்க்குறாங்க, ஒரு மாதிரி அப்படியே உதிச்சு உதிச்சு ஒரு பார்க்கணும், கொஞ்சமாக நகர்ந்துகிட்டே போகுது அந்த உதிக்கிற பேட்டர்ன். டக்குன்னு பார்க்குறோம் இவ்வளோ தூரம் போகிறது, அடிச்சு இந்த பக்கம் திரும்புது திரும்ப சூரியன். அப்போ அந்த உதிக்கிறதுலேயே அது இப்படி இப்படி இப்படின்னு வட சலவை தென் சலவைன்னு சொல்லி அது மாறி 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 போகிறத அவங்க வருட கணக்கில் ஆய்வு செய்யும்போது கண்டுபிடிக்கிறாங்க. அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, இப்படி இந்த பக்கம் போகிற சூரியன் இப்படி மாறுது பார்த்தீங்களா, அந்த பாதை மாறுதுல, அதை ஈக்ரோனாக்ஸ் அப்படின்னு சொல்லி ஈக்கனாக்ஸ் அப்படின்னு சொல்லி ஒன்று ஒரு இதை டெர்மினாலஜி, அது தமிழில் வந்து சலவை அப்படிம்பாங்க. வட செலவு, இது தென் செலவு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதை வந்து கணக்கிடுறாங்க. அது ஒரு ஒவ்வொரு காலத்தையும் தீர்மானிப்பதற்கான ஒரு புள்ளியாக இருக்கு. அந்த புள்ளியை நீங்கள் கவனிச்சிங்கன்னா அதில் முதல் இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சித்திரை நாட்காட்டியோட அந்த ஏப்ரல் மாதம் இன்னைக்கு சொல்கிறோம்ல, இதில் ஏதாவது ஒரு நாளை நோக்கி அது வரும், வரணும். அப்போ இதை வச்சு ஒரு நாள், இந்த நாளில் சூரியனுடைய நிழல் என்பது பன்னிரெண்டு மணிக்கு உச்சியில் நீங்கள் வச்சிங்க அப்படின்னா அந்த கோட்டுக்கு கீழே நிழலே வரக்கூடாது. அப்படியே ஒரு அப்படியே கரெக்டாக நிற்கணும். ஒரு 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 கோல் நீங்கள் நட்டு அந்த இது சிலர் சொல்லுவாங்க செங்கோல் ஆட்சிங்கிறது அதுல இருந்தாங்க வந்துச்சு. ஏன்னா வந்து ஒரு கோலை நட்டு அந்த கோல் மூலியமாக சூரியனை இது பண்ணுவாங்க. அந்த கோல் வளைஞ்சிருக்கக்கூடாது, சரி இருக்கணும். அதோட நிழல் வந்து கீழே தரையிலேயே இல்லாமல் இருந்துச்சுன்னா அது வந்து புத்தாண்டு. அப்போ அந்த ஆண்டு தொடங்குதுன்னு அர்த்தம். இந்த ஈக்கனாக்ஸ் மட்டும்தான் இது வந்து இது நடக்கும். இப்போ இந்த மாதிரி ஒரு கோலை நட்டு அதோட நிழலை நிழலை வந்து க கண்காணிப்பாங்க. அதுதான் வந்து சாண்டைல்லாம் சொல்கிறோம்ல, அதை வச்சு. அப்போ அந்த மாதிரி ஒரு கோலை நடும் பொழுது அது கரெக்டாக விழுகணும். ஆனால் இன்னைக்கு நம்மளுடைய சித்திரை திருநாளில் அது விழுகாது. கோட்டில் வச்சிங்கன்னா நிழல் விழுகும். கடந்த இரண்டாயிரம் ஆண்டுகளில் ஒவ்வொரு முறையும் இதை மாற்றணும், அந்த டேட் மாறும். அதில் அது மட்டும் இல்லாமல் இந்த சித்திரை நாட்காட்டியை கணக்கிடுறதுல மேசம் தெரியணும் அப்படிம்பாங்க. இது நீங்கள் என்னோட சங்க இலக்கியத்தில் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த நாட்களுக்கு மேலே வந்து இந்த மாதங்களுக்கு மேலே அவங்க நட்சத்திரத்தையும் கொண்டு வந்துருவாங்க. நட்சத்திரத்தையும் சேர்த்து தான் நம்மளுடைய நாட்காட்டிகளில் கணக்கிடுவாங்க. நட்சத்திரம்னா அந்த அந்த ஓரைகள்னு சொல்கிற அந்த ஓரைகளுடைய அந்த வடிவங்கள், இப்போ ஒவ்வொரு வடிவத்துக்கும் ஒவ்வொன்று இருக்கும். அப்போ இந்த ஆதி ஓரை இதெல்லாம் இருக்குல்ல, திருவாதிரை இதெல்லாம் சொல்கிறோம்ல, இதெல்லாம் அந்த நட்சத்திரங்கள். இந்த நட்சத்திரங்களுக்கு கீழே அது வரணும். இதில் இந்த சித்திரை திருநாள் என்பது மேச ராசியில தான் கொண்டாடப்பட்டிருக்குது. மேசங்கிறது ஆடு.
சங்க இலக்கிய பாடலில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆடு தலைகாட்டன்னு ஒரு வரியே நமக்கு வருது. அந்த ஆடு தலைகாட்ட அந்த அந்த புத்தாண்டை வந்து தீர்மானிக்கிறாங்கன்ட்டு. அப்போ நட்சத்திரத்தில் அந்த மேசம் என்னைக்கு, அந்த மேச நட்சத்திரத்துக்கான அந்த நட்சத்திரம்னா நிறைய நட்சத்திரங்கள் சேர்ந்த ஒரு வரைபடம், அது என்னைக்கு நமக்கு வானத்தில் தெரியுதோ அன்னைக்கு தான் வந்து சித்திரை மாதம் வருது. அந்த மேசம் தெரிஞ்ச உடனே தான் சித்திரை மாதம் வருதுங்கிறத நம்ம கண்டுபிடிப்போம். ஸோ நிலவையும் நிலவு, சூரியன், நட்சத்திர குடும்பங்கள், இது மூணையும் உள்ளடக்கிய நாட்காட்டியை தமிழர்கள் பயன்படுத்தினாங்க. ஏன்னா அக்யூரசி அவ்வளோ கரெக்டாக இருக்கணுங்கிறதுக்காக. இந்த முறைமை சரி, ஆனால் அந்த முறைமையில் இன்னைக்கு நாட்காட்டியை வந்து நம்ம வடிவமைக்கலை. எத்தனை வருஷமாக வடிவமைக்கல? ரெண்டாயிரம் வருஷமாக வடிவமைக்கல. அதனால இன்னைக்கு அந்த ஈக்ரோனாக்ஸ் மேசத்திலே விழுகிறது இல்லை, அது தள்ளியே போயிடுச்சு. அப்போ நம்மளுடைய முறைமையில் ஃபாலோ பண்ணணுங்கிறது தான் ஒரு சரியான ஒரு போக்கு. நம்ம முன்னோர்கள் அதை சரி செய்து பல ஆயிரம் ஆண்டுகளாக சரி செய்து சரி செய்து அந்த நாட்காட்டியை திருத்தி வந்துட்டே இருந்திருப்பாங்க. அப்படி பண்ணீங்கன்னா தான் அந்த நாட்காட்டியின் மூலமாக உங்களால் விவசாயத்தை செய்ய முடியும். இன்னைக்கு நம்ம வந்து இந்த பருவத்தில் பயிர் செய்யணும், இந்த பருவத்தில் விதை எடுக்கணுங்கிற குறிப்புகள்லாம் இருக்கும் நமக்கு. ஆனால் மாறி மாறி வரும், புரியுதுங்களா? அந்த சீசன் மாறிடும். ஏன்னா அதை நீங்கள் நாட்காட்டியை சரி செய்யலை. அப்போ நாட்காட்டியை சரி செஞ்சீங்கன்னா அந்த பருவங்களுக்கு சரியான நேரத்தில் விழுகும், அந்த நேரத்தில் நம்ம விவசாய மக்களுக்கு அது பயன் தரும். ஸோ இதுதான் இந்த நாட்காட்டியுடைய இந்த நுட்பம். இந்த நுட்பத்தில் நம்ம மூணையும் கணக்கு வைக்கணும். இந்த மூணையும் கணக்கு வச்சு ஒரு நாளை தேர்ந்தெடுப்பது தான் நம்ம முன்னோர்கள் செய்தது. அதை நம்ம செய்கிறோமானா கிடையாது. இன்னைக்கு இவங்க போட்ட குழப்பத்தில் என்ன ஆயிடுச்சுன்னா, இந்த இந்த இதை எப்படி நம்ம கண்டுபிடிக்கணும்னு பாருங்க. சித்திரையை வச்சு தான் கண்டுபிடிக்க முடியும். தை நாட்காட்டின்னு வச்சு உங்களால் கண்டுபிடிக்க முடியும். ஏன்னா அது அது வந்து நிலவு நாட்காட்டி. நிலவு நாட்காட்டி வச்சு உங்களால் சீசனை கண்டுபிடிக்க முடியாது. அந்த சீசனில் வேணுங்கிறனால தான் நம்ம தையிலிருந்து சித்திரைக்கே நம்ம நம்ம முன்னோர்கள் மாறி இருக்கிறாங்க. அப்போ இந்த இடத்துல தையையும் கொண்டாடி இருக்காங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஆனால் நம் முன்னோர்கள் அடுத்த கட்ட பரிணாமத்தை அடைஞ்சிருக்காங்கல்ல, அதை நம்ம ஏற்றுக்கணும் அப்படின்னா சித்திரை தான் தமிழர்களுடைய புத்தாண்டு. தை மாத காலகட்டத்தில் வரக்கூடிய புத்தாண்டு வந்து நிலவு நாட்காட்டியை தமிழர்கள் பயன்படுத்திய காலகட்டத்தில் இருந்த ஒரு பண்பாடு. அந்த பண்பாடு யாருக்கிட்ட இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சில வேட்டை சமூகத்துக்கிட்டையும் ஒரு சில குலதெய்வ வழிபாடுகள்லையும் அந்த தை நாட்காட்டியை ம மையப்படுத்திய சில விழாக்கள் தமிழகத்தில் இருக்குது. ஆனால் அது வந்து வேட்டை சமூக விழாக்களாகவும் இடையர் சமூக விழாக்களாகவும் தான் இருக்குமே ஒழிய உழவு சமூகத்திற்கான விழாக்களாக இருக்காது. இன்னைக்கு ஒட்டுமொத்த தமிழ் சமூகமும் உழவு சமூகமாக மாறிட்டாங்க. அப்போ உழவர்களுக்கான ஒரு விழாவாக நம்ம ஒரு ஒரு புத்தாண்டை அறிவிக்கணும் அப்படின்னா அது வந்து சித்திரையாகத்தான் இருக்கணும். ஆனால் இன்றைய சித்திரை, இன்னைக்கு நீங்கள் சொல்கிற இந்த ஏப்ரல் பதினாலுன்னு சொல்லக்கூடிய எந்த சித்திரை காலத்தால் நீங்கள் கணித்தீங்க அப்படின்னா பொருந்தாது, தள்ளி போயிடுச்சு. ஸோ இதுதான் நம்மளுடைய பிரச்சனை. அப்போ இன்னைக்கு அதுக்குன்னு ஒரு வல்லுநர் குழுவை அமர்த்தி நம்ம முன்னோர்கள் எந்த முறைமையில் நாட்காட்டியை கணித்தார்களோ அந்த முறைமையில திரும்ப நாட்காட்டியை வடிவமைச்சு, அது வடிவமைச்சிருக்காங்க, நிறைய பேர் வடிவமைச்சிருக்காங்க. அந்த நாட்காட்டியின் அடிப்படையில் எந்த நாள் வந்து புத்தாண்டுங்கிறத தமிழக அரசு அறிவிக்கணும். அது பண்ணும் பொழுது தான் சரியாக இருக்கும். அது சித்திரை இப்போ நீங்கள் இந்த ஏப்ரல் மாதத்தை ஒட்டி தான் வரும் அந்த அந்த நாட்காட்டி. அது வந்து காலத்திற்கும் அழியாத ஒரு ஒரு செயல்முறையாக இருக்கும். இது வந்து க மாறிக்கிட்டே இருக்குன்னு வைங்களேன். மாறிக்கிட்டேன்னா வருட வருடம் மாறாது. சில நூறு ஆண்டுகளுக்கு ஒரு முறை இந்த நாள் தள்ளி போகும், ஒரு நாள் ரெண்டு நாள்னு. அப்படி பார்க்கும் பொழுது இந்த திருத்தம் என்பது கிட்டத்தட்ட இரண்டாயிரம் வருடங்களாக செய்யலை.
இந்த திருத்தமே நம்ம செய்யல, அது நமக்கு புரிஞ்சு. இப்போ ஏன்னா நம்ம வச்சு பார்க்கும்போது ஒரு சில நூறு ஆண்டுகளுக்கு ஒரு முறை அது நகர்ந்து போகும் பொழுது அதை வைத்து நம்ம கணக்கு பண்ணி பார்க்கும் பொழுது நம்ம ஒரு இரண்டாயிரம் வருஷமா வந்து இந்த நாட்காட்டியில் திருத்தம் செய்யாமல் நம்ம அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு வரோங்கிறது நமக்கு தெரிய வருது. அப்போ திருத்தம் செஞ்சால் ஒரு சரியான ஒரு அக்யூரேட்டான ஒரு அறிவியல் பூர்வமான ஒரு நாட்காட்டியாக தமிழர் நாட்காட்டி இருக்கும். அதுதான் நம்மளுடைய கூற்று. அதை அடையணும்னா முதல்ல வந்து நம் முன்னோர்கள் பின்பற்றிய அந்த சித்திரை நாட்காட்டியை நம்ம எடுத்து பயன்படுத்தணும். அப்போ சித்திரை ஒன்றை தமிழர்கள் தங்களது புத்தாண்டாக முதல்ல அந்த பண்பாட்டு மரபை இழந்து விடாமல் கொண்டாடணும். அப்பதான் அந்த பண்பாட்டுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அறிவியல் நமக்கு புலப்படும். அந்த அறிவியலின் மூலமாக அந்த பண்பாட்டை சரி செய்யக்கூடிய நிகழ்வையும் நம்மளால வருங்காலத்துல செய்ய முடியும். ஆனா தை அப்படின்னு போனீங்கன்னா முழுமையாவே அது ப அது தமிழர்களால் விடப்பட்ட ஒரு மரபு. நிலவு நாட்காட்டி வச்சிருந்த காலகட்டத்தில் இருந்த ஒரு மரபு, அது விடப்பட்ட ஒரு மரபு வந்து நம்மளுடைய பண்டைய மரபுன்னு சொல்லி கொண்டு வரக்கூடாது. அதை நம்ம தான் விட்டுருக்கோம். அது அதோட முறைமை வந்து முழுமையை அடையாதுங்கிறனால அதை விட்டுருக்கோம். அதை வச்சு நம்மளால கண்டு கணக்கிட முடியாதுங்கிறத நம்ம சொல்றோம்.
தமிழ் புத்தாண்டான சித்திரை ஒன்றாம் தேதி சீக்கியர்களும் மலையாளிகளும் அவங்க கலாச்சாரப்படி அவங்க ஒரு பண்டிகையை கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. இதே போல் அதே நாளில் பிற நாடுகளான இலங்கை, பர்மா, தாய்லாந்து, கம்போடியா இங்கெல்லாம் வந்து சித்திரை ஒன்று அவங்களோட கலாச்சாரப்படி அவங்க ஒரு விழாவாக அவங்க கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கும் நம்மளோட சித்திரை ஒன்றுன்னு சொல்லக்கூடிய தமிழ் புத்தாண்டுக்கும் ஏதாவது தொடர்பு இருக்கா?
அப்போ இந்த ஏப்ரலை சுற்றியே பல புத்தாண்டுகள் நிகழ்வுகள் வந்து உலகம் முழுக்க நடக்கும். அது குறிப்பாக தமிழர்கள் வணிகம் செய்த நகரங்கள், கலாச்சாரங்கள், சிந்து சமவெளி நாகரிகம் தொடர்ச்சி, அதுக்கப்புறம் இங்கே பக்கம் ஜாவா, இந்தோனேசியா, சீனா எல்லா இடத்துலையுமே சீனாவுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு புத்தாண்டுல அது ஒரு புத்தாண்டு வந்து தமிழர் புத்தாண்டோடு இணைஞ்சு வரும். அப்போ இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னா தமிழர்களுடைய வணிக காலகட்டத்தில் சித்திரையை தான் நம்ம புத்தாண்டாக கொண்டாடிக்கிட்டு இருந்தோம். அப்போ அந்த பொன் அதை சார்ந்த விஷயங்கள் எல்லாமே அங்கே கடத்தப்பட்டு நம்மளுடைய புத்தாண்டுக்கு இணையான ஒரு கேலண்டரில் தான் அவங்களும் ஃபாலோ பண்ணாங்க. ஏன்னா எல்லாமே விவசாயத்துக்கு மாறுறாங்க. விவசாயத்தை உலகத்திற்கு கற்றுக் கொடுத்த முதல் சமூகம் வந்து தமிழ் சமூகம் தான். அப்போ இந்த விவசாயத்தை நம்ம கற்றுக் கொடுக்கும் பொழுது அது கூட தான் இந்த கேலண்டரே வரும். விவசாயத்தை மட்டும் கற்றுக் கொடுத்தா எப்படி அவங்க விதை விதை போட்டால் வந்துடும் அப்படின்னு இல்லை. அப்போ அதுக்கான கால இதெல்லாத்தையும் அவங்க தீர்மானிக்க தெரியணும்ல. அப்போ இந்த கால கணிப்பு முறையையும் நம்ம தான் கற்றுக் கொடுக்குறோம். அப்போ அதன் அடிப்படையில் அவங்களும் வந்து அவங்களுக்கான புத்தாண்டுகளை வந்து உருவாக்கிக்கிறாங்க. அவை எல்லாமே இந்த தமிழருடைய நாட்காட்டிக்கு நெருங்க நெருக்கமான நாட்களில் தான் இருக்கும். இப்போ நீங்களே கவனிங்களேன், இப்போ சமீபத்தில் ஒரு சர்ச்சை வந்தது, நாங்கள்லாம் அந்த சர்ச்சையை ஏற்படுத்தினோம். தமிழர்களிடம் சித்திரை புத்தாண்டு கிடையாதுன்னு சொல்லி பேசக்கூடிய இதே தமிழக அரசு உகாதிக்கு கன்னடர்களுக்கும் தெலுங்கர்களுக்கும் வாழ்த்து சொல்லுது. முதலமைச்சர் வாழ்த்து சொல்றாரு. என்ன மாதிரியான புரிதல் இது? இப்போ இதே அறுபது ஆண்டு கால சுழற்சி முறை சித்திரையை எப்படி கணக்கிடுறீங்களோ அதே மாதிரி தான் உகாதியும் கணக்கிடுறாங்க. உகாதி மட்டும் அவங்களுக்கு புத்தாண்டு, அதை அறிவிச்சுக்கணும். அதுக்கு வாழ்த்து சொல்ற இதே நபர்கள் சித்திரை தமிழர்களுக்கு புத்தாண்டு இல்லைன்னு பேசுறாங்க.
அப்ப நீங்க இதை புரிஞ்சுக்கணும். அப்ப சித்திரைக்கு இருக்கக்கூடிய அத்தனை புராண கதைகளும் அத்தனை சமஸ்கிருத இந்த விஷயங்கள் எல்லாமே உகாதிக்கும் உண்டு. ஏன் அப்ப அவங்க பகுத்தறிவங்க வேலை செய்யல? ஏன்னா அது அவங்க பண்டிகை, புரியுதுங்களா? உகாதி அவங்க பண்டிகை, அதனால அவங்க அதுக்கு வாழ்த்து சொல்லிக்கிறாங்க, அதுக்கு இனிப்பு. சித்திரை தமிழர் பண்டிகை. அந்த சித்திரை பண்டிகை வந்து தமிழர் பண்டிகையாக இல்லாம அதை வந்து பிராமணர்களுடைய பண்டிகையை போல சித்தரிக்கிற வேலையை திராவிடர்கள் செய்யறாங்க. தமிழர்கள் தான் அதை கொண்டாடிட்டு. இப்போ நீங்க நம்ம கிராமங்கள்ல ஊர்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா சித்திரை திருநாள் அன்னைக்கு தான் கண்ணாடியை ஒன்று வச்சு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்கள் இது எல்லாத்தையும் வச்சு ஒரு ஒரு மாதிரி காலையில எந்திரிச்சு பார்க்கும்போது அதை பார்த்துட்டு எந்திரிக்கணும்னு சொல்லுவாங்க. உங்களை நீங்களே பார்க்கணுங்கிறதுக்காக கண்ணாடி, புரியுதுங்களா? இந்த முறைமை தானே புத்தாண்டுக்கான முறைமை. இதை நம்ம சித்திரை நாள் அன்னைக்கு தான் கொண்டாடுறோம். அன்னைக்கு வந்து இனிப்பு பழங்கள், நகைகள் கொஞ்சம் வச்சிருப்பாங்க, பணமும் ஒரு சின்ன கட்டு பணம் ஒன்று வச்சிருப்பாங்க. இது எல்லாத்தையும் வச்சு அதை ஒரு நல்ல விதமாக அந்த வருடத்தை வந்து தொடங்கணும்னு தொடங்குவோம். காலையில கோயிலுக்கு போவாங்க, வருவாங்க. இதுதான் நம்ம பண்பாடு. இப்போ இந்த பண்பாட்டுக்குள்ள வந்து புந்துக்கிட்டு இதெல்லாம் வந்து பிராமண பண்பாடு, இப்போ தை தான் வந்து தமிழர் பண்பாடுனா இப்போ நம்ம கேட்குறோம். அப்போ அந்த தமிழர் பண்பாட்டை பிராமணர்கள் கொண்டாடாமல் இருக்கணும்ல. பிராமணர்கள் பொங்கலும் தானே கொண்டாடுறாங்க. இப்போ உண்மையாகவே இந்த பண்டிகையை அழிக்கணும், அந்த தை புத்தாண்டு அழிக்கணுங்கிறது பிராமணர்களுடைய நோக்கமாக இருக்கும் பட்சத்துல அவங்க அதை கொண்டாடாம இருந்திருப்பாங்க, நம்மளையும் கொண்டாட விடாம தடுத்திருப்பாங்க. பொங்கல் அன்னைக்கு அவங்களும் அவங்களும் தானே சேர்ந்துக்கிட்டு பொங்கல் வைக்கிறாங்க. அப்புறம் எப்படி இது வந்து அவங்களுடைய செயலா இருக்கும்? இது வேணும்னே சித்திரைன்ற புத்தாண்டு தமிழர்களுடைய இது இல்லைன்னு சொல்வதன் மூலமாக ஒட்டுமொத்த தமிழர்களுடைய விஞ்ஞானத்தையும் அழிக்க முடியும். தமிழ் சமூகம் எந்த அளவுக்கு நாட்காட்டிகளை எல்லாம் வடிவமைச்சிருக்கு, எந்த அளவுக்கு புரிதலோட விஞ்ஞானத்தை அணுகியிருக்கு. விஞ்ஞானம்ங்கிறது என்னங்க, இன்னைக்கு வந்து அறிவியலுக்கு நீங்க விஞ்ஞானம்னு ஒரு வார்த்தையை சொல்றீங்க. விண்ணை பற்றிய ஞானம்ங்கிறதானங்க விஞ்ஞானம். அப்ப இந்த விஞ்ஞானத்துல தமிழர்கள் எந்த அளவுக்கு உயர்ந்திருக்கிறார்கள். இன்னைக்கு விஞ்ஞானம்னா என்ன வார்த்தைன்னு கேட்டீங்கன்னா சமஸ்கிருத வார்த்தைன்றுவான். விஞ்ஞானம்ங்கிறது விண் ஞானம், இது தமிழ் வார்த்தை. அதை சமஸ்கிருதமாக்குறது இவனுக்கு தான். ஏன்னா தமிழனுக்கு அறிவே இருக்கக்கூடாதுல்ல. அதுக்கப்புறம் இதெல்லாத்தையும் ஒழிச்சு விட்டுப்புட்டு பகுத்தறிவுன்னு நாங்க சொல்லுவோம் அப்படின்னு இவங்க சொல்லுவாங்க. ஏன்னா என்ப அறிவுங்கிறது பகுக்காமல் ஏற்பது எப்படி அறிவாக இருக்க முடியும்? அறிவுனாவே அது பகுத்தறிவு தான். அறிவு இருக்கான்னு கேட்டாவே அது அது பகுத்தறிவு இருக்காங்கிறனால தான் அறிவு இருக்கான்னு கேட்கிறோம். அப்ப இவங்களோட நோக்கம் என்னன்னா தமிழர்களுக்கு இருக்கக்கூடிய சிறப்பை இருட்டடிப்பு செய்யணும், மறைக்கணும். அதற்காக என்ன பண்றாங்க, இதுக்குள்ள ஒரு சர்ச்சையை உருவாக்கி இந்த சர்ச்சையினால் என்ன ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா, தை அன்னைக்கு நீங்க புத்தாண்டு சொன்னீங்கனாலும் பத்து பேர் நம்மளை திட்டுவான், சித்திரை அன்னைக்கு நீங்க புத்தாண்டுன்னு சொன்னீங்கனாலும் பத்து பேர் நம்மளை திட்டுவான். கடைசி வரைக்கும் தமிழருக்குன்னு புத்தாண்டுன்னு இல்லாம ஆக்கி எல்லாரும் புத்தாண்டுன்னு எதை ஏற்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி ஒன்றை வந்து புத்தாண்டுன்னு ஏற்றுட்டு ஆங்கில புத்தாண்டை நமது புத்தாண்டா நம்ம நீங்க மாத்திக்கிட்டோம். இந்த நிலைமைக்கு கொண்டு வந்து விட்டாங்க. அப்ப இது மாறணும். முதல்ல சித்திரை புத்தாண்டு தான் என்னுடைய தாத்தா, அதர் அவருடைய பாட்டனாரு, அவங்களுடைய அம்மா அம்மா எல்லாருமே சித்திரையை தான் கொண்டாடி இருக்காங்க. அதனால நம் முன்னோரின் மீது மதிப்பு வச்சு சித்திரையை கொண்டாடுவோம்.
அதுக்கு மட்டும் இல்லாமல் அறிவியல் மீது மதிப்பு வச்சு நம்ம முன்னோர்களுடைய அறிவியல் பார்வையில் அந்த சித்திரை நாளும் இன்னைக்கு கொஞ்சம் மாறி இருக்கு. அதையும் சரி செய்ய வேண்டிய நிகழ்வுகளை ஒரு தமிழ் தேசிய அரசாங்கம் வரும்போது செய்யும். அதை செய்கிற வரைக்கும் தமிழர்கள் சித்திரையை புத்தாண்டாக கொண்டாடுங்கள், பொங்கலை உழவர் திருநாளாக கொண்டாடுங்கள். இவ்வளவுதான் நம்ம சொல்றோம். ரெண்டுமே நம்ம கொண்டாடுறது தான். நம்ம இதை விட்டுருங்கன்னு சொல்லலை, இதையும் கொண்டாடுறீங்க அதையும் கொண்டாடுறீங்க, கொண்டாடுங்க. சித்திரை தான் புத்தாண்டாக நீங்க கொண்டாடணும். இதுதான் நான் சொல்றேன்.
உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் சித்திரை திருநாள் மற்றும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் சித்திரை திருநாள் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.